ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியா அணிக்கும் இடையான ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியா அணி 10 விக்கெட் வித்தியாசத்தில் வந்து ஜெயிச்சிருப்பாங்க. என்னதான் ஆஸ்திரேலியா அணி இந்த போட்டியில் வந்து ஜெயிச்சிருந்தாலுமே திரும்ப வந்து ரீமேட்ச் வந்து அறிவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு முன்னாள் வீரர்கள் மற்றும் அதே மாதிரி ரசிகர்கள் வந்து ஐசிசிக்கு வந்து கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. அதற்கு வந்து ஆஸ்திரேலியா அணி செஞ்ச ரெண்டு முக்கியமான விஷயம் வந்து காரணமாக வந்து பார்க்கப்படுது. ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த அடிலைடு கிரவுண்டில் திட்டமிட்டே வந்து இந்திய அணிக்கு எதிரான போட்டியை வந்து டே நைட் கேம் அந்த பிங்க் பால் டெஸ்ட்டை வந்து நடத்திருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. ஜென்ரலாகவே இந்த அடிலைட் அப்படிங்கிறது இந்தியா போன்ற ஆசிய நாடுகளுக்கு ஃபேவரான ஒரு பிச் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஆஸ்திரேலியாவில் இருக்கக்கூடிய மற்ற ஆடுகளங்கள்லாம் முழுக்க முழுக்க வேகப்பந்து வீச்சுக்கு சாதகமாக வந்திருக்கும். பட் இந்த அடிலைட் அப்படிங்கிறப்ப அது வந்து ஸ்பின் பவுலிங்க்கு ஓரளவுக்கு வந்து ஒத்துழைக்கும். அப்போ வந்து நம்ம ஊரில், பாகிஸ்தானில், பங்களாதேஷில் இந்த மாதிரி ஆசிய கண்டங்களில் இருக்கக்கூடிய அணிகள்லாம் வந்து ஸ்பின் பவுலிங்கை நல்லா ஆடுவாங்க. இங்கே இருக்க நம்ம ஊரில் இருக்க பிச்சஸ் எல்லாமே பெரும்பாலும் வந்து ஸ்பின்னுக்கு ஏற்ற மாதிரி தான் வந்து தயார் பண்ணுவாங்க. அந்த மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி தான் அடிலைடு பிச்சும் வந்திருக்கும். அதனால இந்திய வீரர்கள் ஜென்ரலாகவே அடிலைடு கிரவுண்டில் வந்து அசத்தலான ஒரு பர்ஃபார்மன்ஸை வந்து கொடுப்பாங்க. Virat Kohli ஆல்ரெடி அடிலைடு கிரவுண்டில் 3 செஞ்சுரி வந்து போட்டிருக்காரு. ஆல்ரெடி பெர்த்துலேயே வந்து செஞ்சுரி அடித்து ஃபார்மில் இருந்த கோலி இந்த அடிலைடில் பார்த்தீங்க அப்படின்னா வந்து சொதப்பலாக தான் வந்து ஆடிருக்காரு. ஒரு இன்னிங்ஸில் ஒற்றை இலக்கம், இன்னொரு இன்னிங்ஸில் வந்து 11 ரன் வந்து அடிச்சிருப்பாரு. ரோஹித் சர்மாவும் 2 இன்னிங்ஸ்லையுமே பார்த்தீங்கன்னா ஒற்றை இலக்கத்தில் தான் வந்து ரன்கள் வந்து சேர்த்திருப்பாங்க. இப்போ அந்த பிங்க் பால் டெஸ்ட் மேட்ச் அப்படிங்கிறது எதற்காக நடத்துகிறாங்க அப்படின்னா, ஒரு டே அப்படிங்கிறப்ப டே முழுக்க வெயிலாக வந்திருக்கும். பட் வந்து டே நைட் அப்படிங்கிறப்ப ஈவினிங் டைம் மதியான டைமில் வெயில் இருக்கும். போக போக பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து பிச்சோட தன்மை வந்து மாறும். பனிப்பொழிவு இருக்கும், காற்றில் ஈரப்பதம் அதிகமாக இருக்கும். அப்போ பிச்சு பார்த்தீங்க அப்படின்னா வேகப்பந்து வீச்சிலேருந்து ஸ்பின்னுக்கும் வந்து மாறும். அந்த மாதிரி சூழல் வந்து ஏற்படும். அப்போ வந்து ஆஸ்திரேலியா வந்து பிளான் பண்ணியே அடிலைட்டில் ஏன் நடத்துகிறாங்க அப்படின்னா, அடிலைட்டில் ஜென்ரலாகவே பார்த்தீங்கன்னா 7 மணி வரைக்குமே வந்து வெயில் வந்து அதிகமாக இருக்கும். அப்போ பேருக்கு தான் டே நைட் மேட்ச்னு சொன்னாங்களே தவிர இது வந்து மதியானம் ஆரம்பித்து பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு வந்து டேலே வந்து முடிஞ்சிடும். நைட்டு வந்து ரொம்ப நேரம் வந்து இருக்க போகிறது கிடையாது. நம்ம ஊரில் கோடை காலத்தில் எப்படி வந்து லேட்டாக தான் சூரியன் மறையுமோ அந்த மாதிரி தான் அடிலைட்டில் தட்பவெப்ப நிலை வந்து இருக்குமா. அப்போ பிளான் பண்ணி அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி பால் டேம்பரிங்கும் வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டும் ஆஸ்திரேலிய வீரர்கள் மேலே வந்து வைக்கப்படுது. ஒன்று வந்து வேற ஒரு அடிலைட்டில் இல்லாமல் வேற ஒரு இடத்துல அந்த day night pink ball test நடந்துச்சு அப்படின்னா ஒரு ஈவினிங் ஆக ஆக பார்த்தீங்கன்னா பிச்சு வந்து முழுக்க முழுக்க ஸ்பின்னுக்கு வந்து ஃபேவராக வந்து மாறி இருக்கும். அப்போ வந்து இந்த ரெண்டாவது டெஸ்ட் போட்டியில் அஸ்வினையா உள்ளே கொண்டு வந்தாங்கன்னா பிச்சு ஸ்பின்னுக்கு ஃபேவராக மாறுறப்ப விக்கெட் எடுப்பார் அப்படின்னு தான். ஸோ அதற்கும் வந்து ஆப்பு வைக்கும் விதமாக அடிலைட்டில் வந்து வச்சுட்டாங்க. இன்னொரு புறம் வந்து நம்ம பேட்டர்ஸ் வந்து பேட் பிடிக்கிறப்ப பார்த்தீங்கன்னா பாலை வந்து சேதப்படுத்தியிருக்காங்க. குறிப்பாக வந்து மிச்சல் ஸ்டார்க் வந்து பாலை வந்து சேதப்படுத்தினார் அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் வந்து ஆஸ்திரேலிய வீரர்கள் மேலே வந்து வைக்கப்படுது. அப்போ வந்து ஆல்ரெடி அந்த பால் டேம்பரிங் விஷயத்தில் வந்து ஸ்டீவ் ஸ்மித் போன்ற முன்னணி வீரர்களே வந்து ஆல்ரெடியே வந்து சிக்கியிருக்காங்க. அப்படி இருக்கிறப்ப திரும்பவும் வந்து அந்த மாதிரி ஒரு வேலையை வந்து செஞ்சிருக்காங்க அப்படின்னு வந்து சொல்லப்படுது. அந்த ஒரு ரீசனால தான் இந்திய வீரர்கள் வந்து அடுத்தடுத்து வந்து ஆட்டம் இழந்தாங்க. அப்போ ஆஸ்திரேலியா வந்து திட்டமிட்டு இந்த கிரவுண்டில் வந்து ஒரு day night pink ball test வந்து வச்சிருக்காங்க. பாலையும் வந்து சேதப்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லப்படுது. ஆஸ்திரேலியா அணி அவங்களுடைய சொந்த மண்ணில் பிங்க் பால் டெஸ்ட்டில் தோத்தது இல்லைங்கிறது வரலாறு சொன்னாலுமே கூட ஆஸ்திரேலியா விட்டு வெளிநாட்டில் ஆடுறப்ப பார்த்தீங்கன்னா வெஸ்ட் இண்டீஸ் கூடவே வந்து பிங்க் பால் டெஸ்ட்டில் வந்து தோற்றுருக்காங்க. அப்போ வந்து அவங்களோட ரெக்கார்டை அப்படியே தக்க வச்சுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எப்படியாச்சும் இந்தியாவை ஜெயிக்க வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாலையும் சேதப்படுத்தியிருக்காங்க. நமக்கு வந்து இந்த டெஸ்ட் மேட்சையும் வந்து கரெக்டாக ஆஸ்திரேலியா cricket வாரியம் அடிலையில் தூக்கி வந்து போட்டிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு சைடாக ஆஸ்திரேலியாவுக்கு ஃபேவராகவே பல விஷயங்கள் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய இந்திய முன்னாள் வீரர்கள் பார்த்தீங்கன்னா இந்த டெஸ்ட் போட்டி வந்து திரும்ப நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஐசிசி கிட்ட கோரிக்கை வச்சுட்டு இருக்காங்க. நன்றி.